அன்பான சகோதர சகோதரி, தேவ பிள்ளைகளை, கிறிஸ்துவின் மனவாட்டிகளை, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியான் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். வாக்குத்தத்தம் எது? இந்த நாள் உள்ள காரியம் பார்த்தீங்கன்னா இதுதான். இப்போ இதனை குறித்து பவுல் என்னவாக வெளிப்படுத்துகிறார்னு பார்த்தீங்கன்னா, எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தில் முப்பத்தி ஒன்பதாவது வசனம். இது இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு முன்பாக இருந்த பரிசுத்தவான்கள் பார்த்தீங்கன்னா இதில் தாவீது, கிதியோன், சாமுவேல் எல்லாரையும் குறித்தும் இங்கே காரியங்கள் வெளிப்படுத்துகிறாரு. இவர்களை குறித்து சொல்ல வேண்டுமென்றால் அதிகமாக சொல்லிட்டு போகலாம், அதுக்கு காலம் பத்தாதுன்றாரு. இப்போ வாசனத்துக்கு வருவோம். எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தில் முப்பத்தொன்பதாம் வசனத்தில், இவர்கள் எல்லோரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமற் போனார்கள். இது என்ன வாக்குத்தத்தம்? எந்த வித வாக்குத்தத்தத்தை பண்ணிட்டு இவங்க அடையாமல் போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது யோசுவா ஒன்றாம் அதிகாரத்தில் எட்டாவது வசனம், இங்கே தேவன் யோசுவா எடுத்து சொல்லுகிறார், இந்த நியாயப்பிரமாண புத்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதி இருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டு இருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாய் நடந்து கொள்ளுவாய். இதில் பார்த்தீங்கன்னா இதிலேருந்து இந்த பிரமாணத்தின்படி அவங்க நடக்கலை. அதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா விடுதலை, அந்த விடுதலையை அவங்க அடையாமல் போனாங்க. வாக்குத்தத்தம், இந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசம் என்பது பார்த்தீங்கன்னா பரலோகத்துக்கு இணையான ஒரு தேசம். ஆனால் அதற்குள்ளாக அவர் சென்றார்கள். ஆனால் அதை முழுமையாக சுதந்திரித்து கொண்டு கடைசி வரை தேவ வார்த்தையின்படி கீழ்ப்படியவே இல்லை. இதே ஒரு காரியத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வாக்குத்தத்தத்துக்கூட காரியம் என்னென்னா, அவங்க அந்த நியாயப்பிரமாண காரியத்தின்படி தேவன் கொடுத்த காரியத்தின்படி அவர்கள் நடந்திருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு ரட்சிப்பு கிடைத்திருக்கும். ஏன்னா எழுதியிருக்கிறபடி செய்யாமல், அங்கே தேவன் கொடுத்த வார்த்தையை அவங்க செய்யலை. அதனால தான் அவங்களுக்கு என்னென்னா விடுதலை விடுதலை என்கிற ரட்சிப்பை அவர்கள் அடையாமல் போனார்கள். இங்கே அதனால தான் இங்கே வந்து எரேமியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எரேமியா சொல்கிறார், எரேமியா பதினேழாம் அதிகாரத்தில் பதினாலாம் வசனத்தில் என்ன சொல்கிறாருன்னா, கர்த்தாவே என்னை குணமாக்கும், அப்பொழுது குணமாவேன், என்னை ரட்சியும், அப்போது ரட்சிக்கப்படுவேன், தேவரீரே என் துதி. இந்த ரட்சிப்பு தாங்க விடுதலை. இதைத்தான் இங்கே வாக்குத்தத்தம் பண்ணதை அடையாமல் போனார்கள்.
வேறு ஒன்றுமல்ல, ரட்சிப்பு. அதன் மூலியமாக அவர்கள் தேவனுடைய நியாயப்பிரமாண காரியத்தின்படி இருந்திருந்தால் அவர்களுக்கு ஒரு விடுதலை கிடைத்திருக்கும். யார் மூலியமாக? நம் உங்களை மேசியா என்கிற ஒரு கிறிஸ்து ஆளுகை செய்வார். அவர் மூலியமாக அவர்களுக்கு ஒரு ரட்சிப்பு கிடைத்திருக்கிறோம். இந்த காரியத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வாக்கு தத்தம்னா எதுன்னா இது தாங்க, இந்த ரட்சிப்பு தான். சரி, இந்த நாளின் பரிசுத்த வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக என் தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.